அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டார், இந்த ஏழை கூப்பிட்டார், இந்த ஏழை கூப்பிட்டார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இந்த ஏழை கூப்பிடுகிறேன், இந்த ஏழை கூப்பிடுகிறேன். நித்திய கன்மலையே, அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே, நித்திய கன்மலையே, நித்திய அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பியுள்ளேன், உம்மை என்றும். எஸ் லார்ட். வெட்கப்பட்டு போ உம்மை என்றும் வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு. அப்பாவை பார்த்து சொல்லுமா, உம்மைதான் நம்பி வாழ்கிறேன், உம்மைதான் நம்பி வாழ்கின்றேன் ஏசையா, உம்மைதான் சார்ந்து வாழ்கிறேன் ஏசையா. சொல்லுங்க, உலகமோ உலகமோ சார்ந்து கொள்ள, உலகமோ சார்ந்து கொள்ள. ரெண்டு கரங்களை உயர்த்தி, நித்திய அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே, நான் நம்பும் கேடகமே. மறுபடியும் சொல்லுங்க, நித்திய கன்மலையே, ஜீசஸ்.
நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பியுள்ளேன். உம்மை என்றும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படியே வலது கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி ஜெபித்து முடிக்கலாம். ஆண்டவரே, எனக்கு வேண்டியது இன்னதென்பதை என் பிதா நீர் அறிந்திருக்கிறீர், நீர் அறிந்திருக்கிறீர். நான் உம்மிடத்தில் கேட்பதில் எனக்கு வேண்டியது இருக்கும். ஆனா எனக்கு வேண்டியதெல்லாம் இருக்குமான்னு கேட்டா இல்லை. சில காரியங்களை நாம் கேட்காமல் உள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு தெரியும் வேண்டியது. தாவீது நிறைய கேட்டார். ஆனா தாவீது ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட எனக்கு ஒரு வீட்டை கட்டி தாங்கன்னு கேட்கல. என் பிள்ளைகளை ப்ரொடெக்ட் பண்ணி என் பிள்ளைகளை அடுத்த நிலையில மேன்மையாய் கொண்டு வந்து வைங்கன்னு கேட்கல. ஆனா கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு இதெல்லாம் சொல்றார். கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவா, உன் பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டுவா, அவன் நிலைத்திருப்பான். அப்படி சொல்லும் போது தாவீது ஆண்டவர் சமூகத்துல போய் என்ன சொல்வார் தெரியுமா? இப்பொழுது உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. அவன் மனசுலயே வச்சு குடும்பத்தை நினைச்சு, எதிர்காலத்தை நினைச்சு, தலைமுறையை நினைச்சு கலக்கம், தயக்கம், இப்படிப்பட்ட நிலையில யாராவது இருக்கிறீங்களா? அவர் பாதத்துல வச்சிருங்க. முடிந்த ரெண்டு கரங்களை உயர்த்தி, ரெண்டு கரத்தை உயர்த்துவது ஒன்று நமக்கு முன்னிருக்கிற கர்த்தரை உயர்த்துவது அடையாளம். இன்னொன்று முழுமையா என்னை அர்ப்பணிக்கிறேன் என்பதின் அடையாளம். ஆண்டவரே, உங்க சமூகத்துல தருகிறேன் ஆண்டவரே, முழுவதுமாக முற்றிலுமாக முற்றிலுமா. ரிபல பரப சந்தரலரலரியாந்தரா ரீக்கரியாந்தராலரியாண்டனரலரா. அர்ப்பணிப்போடு உங்க சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொன்னவரே, நீர் அப்படியே செய்து எந்த காரியத்தை நிமித்தம் கண்ணீரோடு நிற்கிறார்களோ, கவலையோடு நிற்கிறார்களோ, அந்த காரியத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பையும் களிப்பையும் கர்த்தர் கட்டளையிட போகிற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக காரியங்களை சொல்ல முடியாமல் மனதிலே வைத்து கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காக இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கவலை மாறட்டும், உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது உங்க சமூகத்தில் எங்களையும் சேர்த்தே வைக்கிறோம். நீர் ஆட்கொள்ளுவீராக, நீர் ஆட்கொள்ளுவீராக. ஒவ்வொருவருடைய கவலை கண்ணீரை மாற்றி இந்த மாதம் நீர் எங்களுக்கு தந்த வார்த்தையின்படி உமக்கு மகிழ்ச்சி உள்ள கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாக உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்தருளும், நன்மை செய்தருளும், நன்மை செய்தருளும். தாழ்த்துகிறோம். தொடர்ந்துள்ள எல்லா பகுதிகளையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.